ஒரு ஊர்ல பிரியா சௌமியா அப்படிங்கிற மருமகள்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே சரியான கஞ்ச பிசினாரிங்களா இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு காக்கா ரொம்ப பசி எடுக்குது அப்படின்னு இந்த மருமகளுங்களை பத்தி தெரியாம அவங்க வீட்டு செவுத்துல வந்து நின்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. தோட்டத்துல இருக்கிற பூச்செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்த அந்த மருமகளோட மாமியார் சாரதம்மா மருமகளுங்க காதுல விழுற மாதிரி, அடியே மருமகளுங்களா, காக்கா கத்துது காதுல விழுதா இல்லையா? ஏதாவது சாப்பிட கொடுத்து கொஞ்சம் தண்ணியும் வைங்க, பாவம் இப்படி கத்துதுன்னா அதுக்கு ரொம்ப பசியா அதிகமா தான் இருக்கும். கேக்குதாடி? சீக்கிரமா கொண்டு வந்து சாப்பாடு வைங்க அப்படின்னு சாரதம்மா கத்துனப்போ பெட்ரூம்குள்ள இருக்கிற பிரியா, இன்னொரு பெட்ரூம்குள்ள இருக்கிற சௌமியா ரெண்டு பேருமே கிச்சனுக்கு போனாங்க. காக்கா கத்திக்கிட்டே இருந்துச்சு. பிரியா உள்ள இருந்து ஒரு சின்ன சப்பாத்தி துண்டையும் ஒரு டம்ளர்ல தண்ணியை கொண்டு வந்து செவுத்துல வச்சா. சப்பாத்தி சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காக்கா, தினமும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு ஆரோக்கியமா இரு. இந்த சப்பாத்தி எப்படியும் உனக்கு ஒரு 10 நாளைக்கு வராது அப்படின்னு அவ காக்கா கிட்ட சொன்னா. அப்ப காக்கா அந்த தண்ணி டம்ளரை பார்த்துச்சு. காக்கா, முதல்ல தண்ணி கொடுக்க மாட்டேன், இந்த சப்பாத்திய சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி, இல்லனா இல்ல அப்படின்னு சொன்னா பிரியா. காக்கா அந்த சப்பாத்திய பார்த்து, அடி வீணா போனவள, கொடுத்தது தம்மா துண்டு சப்பாத்தி, இத சாப்பிட்டு பசிய தீர்த்துக்கணுமா? இத சாப்பிட்டா இப்ப எனக்கு இருக்கிற பசி தீராது. இதுல இத 10 நாளைக்கு வச்சு சாப்பிடணும்னு சொல்றா, பண்டிகை கொண்டாடு அப்படின்னு சொல்றா. என்ன பண்டிகை கொண்டாடணுமோ அதை கூட நீயே சொல்லுமா தாயே. அந்த தண்ணியாவது குடு, அதை குடிச்சாவது நான் தாகத்தை தீர்த்துக்கிறேன். அப்படி காக்கா மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு இருக்கும்போது சௌமியா ஒரு சிக்கன் பீஸையும் ஒரு கிளாஸ் தண்ணியும் கொண்டு வந்தா. அவ அதை இன்னொரு இடத்துல வச்சா. காக்கா இங்க வா, இங்க வந்து இந்த சிக்கன் சாப்பிடு. அந்த சின்ன துண்டு சப்பாத்தி சாப்பிட்டா உன் பசி தீருமா? பேசாம இந்த சிக்கனை சாப்பிட்டு இந்த தண்ணியை குடி. இப்போதைக்கு உன் பசி தீந்துடும், நாளைக்கு வேற எங்கேயாவது போய் பிச்சை எடு. அப்படி சௌமியா சொன்னதை கேட்டு அந்த காக்கா அந்த சப்பாத்தி துண்டை விட்டுட்டு சிக்கன் கிட்ட வந்து உக்காந்துச்சு. சின்ன சிக்கன் பீஸ பார்த்துச்சு. எல்லாம் என் நேரம், இன்னைக்கு நாள் என்ன இவ்வளவு கொடூரமா போகுது. அந்தம்மா ஒரு சின்ன சப்பாத்தி துண்டை கொடுத்து அதை சாப்பிட்டாதான் தண்ணிங்கிறாங்க. இந்தம்மா சின்ன சிக்கன் பீஸை கொடுத்து இதை சாப்பிட்டு தண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. ஐயோ கடவுளே, இனி இந்த பக்கம் வரக்கூடாது. இந்த வீட்டில் இருக்கிறவளுங்க மருமவளுங்க இல்லை, சரியான கஞ்ச பிசினாரிங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமவளுங்க போல. இவளுங்க கிட்ட மாட்டி முழிக்கிறாங்களே அந்த அம்மா, அந்த அம்மா முகத்தை தான் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி காக்கா சத்தமா கத்துச்சு. அப்போ தோட்டத்துல இருந்த சாரதம்மா, என்ன இது காக்கா மறுபடியும் கத்துது, மருமவளுங்க அதுக்கு சாப்பிட எதுவுமே வைக்கலையா அப்படின்னு சாரதம்மா வந்து பார்த்தப்போ செவுத்துல இருந்த சின்ன சப்பாத்தி துண்டும் சிக்கன் பீஸையும் பார்த்தாங்க. மருமவளுங்க கையில இருக்கிற தண்ணி டம்ளரையும் பார்த்தாங்க. பிரியா, என்னம்மா இது, இவ்வளவு சின்ன துண்டு சப்பாத்தி வச்சிருக்க?
ஏன் அத்தை இன்னும் சின்னதா வைக்கணுமா? ஐயோ சாரி அத்தை, இன்னொரு தடவை காக்கா வந்து கத்தும்போது இன்னும் சின்னதா பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு பிரியா அந்த சப்பாத்தியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. அதை பார்த்து சௌமியா, அத்தை நானும் சாரி கேட்டுக்கிறேன், அடுத்த தடவை காக்கா வரும்போது பெரிய சிக்கன் பீஸை தரேன், இப்ப இதை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சௌமியாவும் அந்த சிக்கன் பீஸை எடுத்துக்கிட்டு உள்ள போயிட்டா. ಅದನ್ನು ನೋಡಿ ಕಾಗೆ ಶಾರದಮ್ಮನ ಮುಖದ ಮೇಲೆ ಹೇಸಿಗೆ ಮಾಡಿ ಹೋಯ್ತು. ಅದನ್ನ ದೂರದಿಂದ ನೋಡ್ತಾ ಇದ್ದ ಪ್ರಿಯಾ ಸೌಮ್ಯ ಇಬ್ರು ಜೋರಾಗಿ ನಗಾಡ್ತಿದ್ರು. ಆವಾಗ ಶಾರದಮ್ಮ கடவுளே அப்படின்னு கத்துனாங்க. அத பார்த்து பிரியா சௌமியா ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாரதம்மா வந்து சாப்பிட உக்காந்தாங்க. பிரியா அவ செஞ்ச கத்திரிக்காய் குழம்பு எடுத்துக்கிட்டு சாரதம்மா பக்கத்துல வந்தா. சௌமியா அவ செஞ்ச சிக்கன் குழம்பு எடுத்துக்கிட்டு சாரதம்மா பக்கத்துல வந்தா. அத்தை, முதல்ல நான் செஞ்ச கத்திரிக்காய் குழம்பு தான் சாப்பிடணும், பாத்துக்கோங்க. இல்ல அத்தை, முதல்ல நான் செஞ்ச சிக்கன் குழம்பு தான் சாப்பிடணும், அப்புறம் பாத்துக்கோங்க. முதல்ல எனக்கு யாரு சாப்பாடு போடுறீங்களோ அவங்க கொடுக்கறத சாப்பிடுறேன். அப்படின்னா அத்தை, உங்களுக்கு சிக்கன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, முதல்ல அதையே சாப்பிடுங்க. இல்ல இல்ல அத்தை, உங்களுக்கு தான் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்குமே, முதல்ல அதை சாப்பிடுங்க, அப்புறம் வயித்துல இடம் இருந்துச்சுன்னா சிக்கன் குழம்பு கொடுக்குறேன். இல்ல இல்ல அத்தை, நான் என்ன சொல்ல வரேனா? இல்ல இல்ல அத்தை, நான் என்ன சொல்ல வரேனா, கத்திரிக்காய் குழம்புல காரம் அதிகமா போட்டுட்டேன் அத்தை. நானும் சொல்ல மறந்துட்டேன் அத்தை, சிக்கன் குழம்புல மசாலா தூள் கொஞ்சம் அதிகமா போட்டுட்டேன். அவ்வளவு மசாலா சாப்பிட்டா வயிறெல்லாம் எரியும். காரம் சாப்பிட்டா மட்டும் வயிற்றுக்குள்ள என்ன சில்லுன்னா இருக்க போது. அப்படி மருமகளுங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து மாமியார் சாரதம்மாவுக்கு கோவம் வந்து, வாயை மூடுங்க, நீங்க மருமகளுங்க இல்ல, எனக்கு நீங்க ரெண்டு பேருமே பேய்ங்க அப்படின்னு சொன்னதும் பிரியா சௌமியா ரெண்டு பேர் முகம் வாடி போச்சு. ஒரு குழம்பு இங்க வைங்க, இன்னொரு குழம்பு உள்ள எடுத்துட்டு போங்க. ஒரு குழம்பு போட்டு இப்ப சாப்பிட்டுக்கிறேன், இன்னொரு குழம்பு போட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அப்படின்னா அத்தை, இப்ப சிக்கன் குழம்பு சாப்பிடுங்க, ராத்திரி நான் கத்திரிக்காய் குழம்பு கொடுக்குறேன். வேணா அத்தை, இப்ப கத்திரிக்காய் குழம்பு சாப்பிடுங்க, நான் ராத்திரிக்கு மசாலா எல்லாம் கம்மியா போட்டு சிக்கன் குழம்பு செஞ்சு தரேன், அப்போ சிக்கன் குழம்பு சாப்பிடுவீங்க. அப்படி ரெண்டு மருமகளுங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப கோவமா, மருமகளுங்களா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை வாங்கி திறந்து பார்த்தாங்க. ரெண்டு பாத்திரமும் காலியா தான் இருந்துச்சு. அதை பார்த்து சாரதம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. அது வந்து அத்தை, சௌமியா சிக்கன் செய்யறேன் அப்படின்னு சொன்னால, அதனாலதான் நான் குழம்பு வைக்கல, சிக்கன் சாப்பிடலான்னு நினைச்சேன். நானும் அவ்வளவுதான் அத்தை, பிரியா கத்திரிக்காய் குழம்பு செய்யறேன் அப்படின்னு சொன்னா, அதனால நானும் சிக்கன் குழம்பு செய்யவே இல்லை அப்படின்னு சொன்னதும் சாரதம்மா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. இது 10வது நாள். சாரதம்மா தரகர் பரமேஸ்வரன் வீட்டுக்கு வந்து பாக்குறது. 10 நாள் அவங்க வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த வீட்டோட கதவு பூட்டி தான் இருந்துச்சு. பாவம் அவங்க சோகமா அங்கிருந்து திரும்ப போனாங்க.
இன்னைக்கு 10 நாளாச்சு இந்த தரகர் வீட்டுக்கு வந்து என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டான் போல. என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவான், அன்னைக்கு நான் திட்டுற திட்டும் வாங்குற அடியும் தாங்க மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பரமேஸ்வரன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் வந்தான். என்னங்கம்மா ஆச்சு? உங்களை நான் கடந்த 10 நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் இந்த புரோக்கர் வீட்டுக்கு வந்து வந்து போறீங்க. ஆனா அவனும் வீட்டுல இல்ல. மொத்தமா 10வது நாள் வந்திருக்கீங்க. அப்படி என்னம்மா விஷயம்? அது ஒன்னும் இல்லப்பா. இந்த புரோக்கரு எங்க போயிருக்கா, என்ன ஏது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதேம்மா. சரி, போனவர் எப்ப வருவாரு அப்படின்னாவது ஏதாவது விவரம் தெரியுமா? இல்லம்மா, தெரியல. ஆனா இந்த அளவுக்கு அந்த புரோக்கரை பத்தி நீங்க விசாரிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா ஒண்ணு, அவன் உங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு நாமம் போட்டு எங்கேயாவது தப்பிச்சு போயிருப்பான் போல. ஆமாமா, அதிகமா பணம் வாங்கினான் தான். பணம் போனாலும் பரவாயில்ல, ஆனா என்னை மொத்தமா மொட்டை அடிச்சானே, அதுவும் வலிச்சு மொட்டை அடிச்சுட்டு போயிட்டானே. இங்க பாருங்கம்மா, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னு அந்த ஆள் அங்கிருந்து போயிட்டாரு. சாரதம்மா அப்ப வீட்டு வாசல்ல இருந்த கோலத்தை போட்டாங்க. அது இப்பதான் போட்ட மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு முன்னாடி இருந்த செடியை பார்த்தாங்க. செடிக்கு தண்ணி ஊத்தி இருந்துச்சு. ஓஹோ, இந்த புரோக்கர் அவனுடைய மூளைய நல்லாதான் பயன்படுத்துறான் போல அப்படின்னு சொல்லி வீட்டோட பின்பகுதிக்கு வந்தாங்க. பின் வாசலுக்கு பூட்டு போட்டிருக்கல. டே புரோக்கரே, வீட்டுக்கு முன்னாடி கதவுக்கு பூட்டு போட்டு வீட்டுக்கு பின்னாடி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறியா? இப்ப நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கதவை தட்டினாரு. அப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற புரோக்கர் கதவை திறந்து அங்க நின்னுகிட்டு இருந்த சாரதாம்மாவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாரு. அம்மா சாரதம்மா, நீங்க என்ன மன்னிக்கணும். உங்க வீட்டுக்கு மருமகளுங்களா வந்தவங்க ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சிங்க கஞ்ச பிசினாருன்னு எனக்கு தெரியாதும்மா. அதுக்கப்புறமா தான் அந்த விஷயமே தெரிஞ்சுது. அதான் என் முகத்தை உங்க முன்னாடி காட்ட முடியாம இப்படி பின்வாசல் வழியா எல்லா வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தரகர் எவ்வளவு சொன்னாலும் சாரதம்மா சும்மா விடல. அவங்க திட்ட ஆரம்பிச்சாங்க. வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுனாங்க. அதை கேட்க முடியாம பாவம் தரகர் காதையே மூடிக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாரதம்மா அமைதியானாங்க. மன்னிச்சிடுங்க தரகரே, கோவம் தாங்க முடியாம திட்டிட்டேன். இப்ப அந்த கஞ்ச பிசினாரி மருமகளுங்களை மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இல்ல அதுவும் கிடையாதா? இருக்குங்கம்மா, மிரட்டணும். மிரட்டணுமா? நான் உங்களை மிரட்டணுமா? என்னன்னு மிரட்டணும்? நான் சொன்னதுக்கு அப்புறமா என்ன அடிச்சிட மாட்டீங்கல்லம்மா? கோவம் வந்து அடிச்சாலும் அதுக்கப்புறமா மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தரகரே. அப்படி சாரதம்மா சொன்னதும் தரகர் எப்படி மிரட்டணும்னு சொன்னாரு. அதை கேட்டு சாரதம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க.
நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்கையா புரோக்கரு, இனி பாரு அப்படின்னு சாரதம்மா அவங்க வீட்டுக்கு போனாங்க. மருமகள்களை கூப்பிட்டாங்க. ரெண்டு பேருமே வெளியில வந்தாங்க. உங்க ரெண்டு பேருக்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் கேளுங்க. இனிமே இந்த மாதிரி கஞ்ச பிசினாரித்தனம் காட்டுனீங்கன்னா என் பிள்ளைங்க கிட்ட சொல்லி உங்களை விவாகரத்து பண்ண வச்சு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன் அப்படின்னு சொன்னது ரெண்டு பேரும் முகமும் வாடி போச்சு. இனிமே அப்படி பண்ண மாட்டோம் அத்தை, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒழுங்காவே சமைக்கிறோம், இனி கஷ்டம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து பிரியா சௌமியா ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. சாரதம்மாவையும் நல்லா பாத்துக்கிட்டாங்க.
ரங்கநாதம் அப்படிங்கிற ஊர்ல பணக்காரங்கன்னு சொல்லிக்கிற சுஜாதா சிவையா ஒரு பெரிய ஓட்டு வீட்ல இருந்தாங்க. அவங்களுக்கு 15 வயசுல மோகன் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தான். ஆனா படிக்க மாட்டான். ரொம்ப கோவக்காரன். எப்ப பார்த்தாலும் வெளிய சண்டை இழுத்துக்கிட்டே வருவான். சுஜாதா சிவையாவோட நல்ல குணத்தினால ஊருக்காரங்க யாருமே சண்டைக்கு வரமாட்டாங்க. ஆனாலும் அவனோட குணத்துல எந்த மாற்றமும் வரல. இப்படி அவனுக்கு சொல்லி சொல்லி அலைச்சு போய் ஒரு நாள் சிவையா காட்டுக்குள்ள நடந்து போகும்போது அங்க ஒரு விஷ சர்ப்பம் சிவையா காலுக்கு கடிச்சிருச்சு. அத பார்த்த சிவையா பயப்படாம முன்னாடி போயின்னு இருந்தாங்க. நான் தைரியமா ஊருக்குள்ள போறேன், அங்க நிறைய ஆளுங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட சொன்ன அவங்க என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவாங்க. இப்படி தைரியமா நடந்து போய்கிட்டு இருக்கிற சிவையாவுக்கு அவரோட எதிரில ஒரு 15 வயசு இருக்கிற சரத் அழுந்துகிட்டு நின்னுட்டு இருந்தான். வாயிலிருந்து நொர வந்துகிட்டு இருக்கிற சிவையா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு, இங்க பாருப்பா, என்ன பாம்பு கடிச்சிருச்சு, பக்கத்துல வயல்ல ஆளுங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு சிவையாவுக்கு பாம்பு கடிச்சிருச்சு வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லிடுப்பா அப்படி சொல்லி அவரு கீழே விழுந்துட்டாரு. சரத் உடனே அங்கிருந்து ஓடி போய் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மல்லையா சிவையான்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற விவசாயி கிட்ட வந்து அழைச்சி போய், ஐயா, அங்க காட்டுக்குள்ள சிவையா அப்படிங்கிற ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சு, அவரு வாயிலிருந்து நொர வந்து அவரு அங்கே கீழே விழுந்து கிடக்குறாரு, சீக்கிரமா வாங்க அப்படி சொன்ன உடனே மல்லையா பாப்பையா டைமை வேஸ்ட் பண்ணாம சாரதி சொன்ன சிவையாவை பாக்குறதுக்காக சாரதிய கூட்டிட்டு அங்க வந்தாங்க. சிவையா வாயிலிருந்து நொர வந்துகிட்டு இருந்துச்சு. அவரை வண்டியில படுக்க வச்சாங்க. தம்பி, நீ வண்டியில உக்காந்துக்கிட்டு சிவையா கீழே விழுவாத மாதிரி புடிச்சுக்கப்பா. சரிங்க ஐயா. இப்படி சாரதி சிவையாவை புடிச்சுக்கிட்டான். பாப்பையா மல்லையா மாட்டு வண்டியில சிவையாவை கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. உள்ள கூட்டிட்டு போய் படுக்க வச்சாங்க. டாக்டர் சீக்கிரமா வந்து ஊசி போட்டாரு. நல்ல நேரத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், அவருக்கு மயக்கம் தெளியறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அவங்க சைட்ல யாராவது இருந்தா இங்கே இருந்து பாத்துக்கிட்டோம் அப்படி சொன்ன உடனே பாப்பையா மல்லையா சாரதி சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாரு தம்பி, நீ இங்கே இருந்து சிவையாவை பாத்துக்கோ, நாங்க போய் சிவையாவோட பொண்டாட்டி புள்ளைய கூட்டிட்டு வரோம்.
சரிங்க ஐயா. உன் பேர் என்னப்பா? என் பேரு சாரதிங்க ஐயா. அப்படி சொன்ன உடனே பாப்பையா மல்லையா மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சாரதி சிவையா கூட இருந்துகிட்டு சிவையாவை பாத்துக்கிட்டான். பாப்பையா மல்லையா வண்டியில வந்து நடந்த விஷயத்த பத்தி சிவையா பொண்டாட்டியான சுஜாதா கிட்ட சொன்னாங்க. இப்ப அவரு எப்படி இருக்காரு? உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம ஊரு டாக்டர் சொல்லிருக்காங்கம்மா. நல்ல வேலை, உங்க வீட்டுக்கார பாம்பு கடிச்ச விஷயத்த சாரதி அப்படிங்கிற பையன் வந்து எங்ககிட்ட சொன்னான். அதனால நாங்க காப்பாத்தணும். இப்ப அந்த சாரதி பையன் கூட அங்கதாம்மா இருக்கான். டைமை வேஸ்ட் பண்ணாம உடனே கிளம்பு. சரிங்க ஐயா, இப்பவே கிளம்புறேன். அப்படி சொன்ன உடனே பாப்பையா மல்லையா வண்டி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வயலுக்கு கிளம்பிட்டாங்க. சுஜாதா வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. டாக்டர் ஐயா, எங்க வீட்டுக்கார் எப்படி இருக்காரு? இப்போ பரவாயில்லம்மா, கொஞ்சம் நல்லா இருக்காரு. உள்ள ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க போய் வேணா பார்க்கலாம். 15 வயசுல சாரதி அப்படிங்கிற ஒரு பையன் அங்க உக்காந்துருக்கான். வேணும்னா உள்ள போய் பாருங்க. அப்படி சொன்ன உடனே சுஜாதா பெட் மேல படுத்திருக்கிற சிவையாவையும் பக்கத்திலே உக்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிற சாரதிய போய் பார்த்தாங்க. புருஷனை பார்த்து சுஜாதம்மா சமாதானமாயி சாரதி கிட்ட போய் யாரு என்னன்னு விசாரிச்சாங்க. அம்மா. சாரதி, நீ என்ன யாரோ மாதிரி பார்க்காதப்பா. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா என்ன அம்மானே கூப்பிடு. என்னோட அப்பா அம்மா கடன் தொல்லை தாங்க முடியாம தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துட்டாங்க. நான் அனாதை, எனக்கு யாருமே இல்ல. யாரு எனக்கு சாப்பாடு போடுறாங்களோ அவங்க தான் எனக்கு அப்பா அம்மா. யாரு எனக்கு தங்க இடம் கொடுக்கறாங்களோ அதுதான் என் வீடு. இப்படி கண்ணீர் விட்டான். சுஜாதாவுக்கு சாரதிய பார்த்து ரொம்ப கவலையாச்சு. அப்பா அம்மா இல்லைன்னு கவலைப்படாத சாரதி, இதுக்கப்புறம் நான் தான் உனக்கு அம்மா, இவருதான் உனக்கு அப்பா. நீ இதுக்கப்புறம் எங்க கூடயே எங்க வீட்லயே இரு. அப்படி சொல்லி சிவையா கூட சேர்ந்து சாரதியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. சாரதிக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தாங்க. அப்பதான் மோகன் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தான். உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற சாரதிய பார்த்து கோவப்பட்டுக்கிட்டு, ஏய் யாரா நீ, என் வீட்டுல உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடா. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுஜாதா வந்தா. மோகன், சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள அப்படி பண்ணக்கூடாது, முதல்ல நீ இந்த பக்கம் வா. நான் தான் சாரதிய கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுத்தேன், முதல்ல அவன் சாப்பிடட்டும், நீ சும்மாரு. இவன் இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல, சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் இவனை வெளியே அனுப்புமா, இவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல சொல்லி மோகன் வீட்டுக்குள்ள போனான். சாரதி பயந்துகிட்டே சீக்கிரம் சீக்கிரமா சாப்பிட்டான். மோகன் எங்க வந்து சாரதி கிட்ட சண்டை போட்டுருவான்னு சுஜாதா பயந்துகிட்டு அங்கே நின்னுகிட்டு இருந்தா. சாரதி சோர்வா இருக்கிறது பார்த்து சுஜாதம்மா அவனை ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. மோகன் போட்ட சண்டைய பத்தி சொன்னாங்க. அப்போ சிவையா மோகனை கூப்பிட்டு, இங்க பாரு மோகன், என் உயிரை காப்பாத்துன சாரதிக்கு அப்பா அம்மான்னு யாருமே இல்ல. இதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாமே நம்பதான், உனக்கு தம்பி அவன், சரியா? என் பேச்சுக்கு அவன் வராம இருந்தா அவ்வளவே போதும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டான். இப்படி சாரதி அந்த வீட்லயே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு மோகன் கூட சேர்ந்து அவனும் படிச்சான்.
மோகன் எவ்வளோ திட்டுனாலும் அடிச்சாலும் மோகன் கூட எந்த சண்டையும் போடாம சாரதி கூடயே இருந்தான். இப்படி நாட்கள் போச்சு. மோகன் கொஞ்சம் கூட படிக்காம ரொம்ப திமிரு பிடிச்சவனாவே வளர்ந்தான். ஆனா சாரதி பெரியவங்களுக்கு கௌரவம் கொடுத்து நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தான். சாரதிக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவெடுத்து சுகன்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்த்து எல்லாரும் முன்னாடியும் சுகன்யாவுக்கும் சாரதிக்கும் கல்யாணம் பண்ணாங்க. சுகன்யா தன்னோட மாமியார் மாமனாருக்கு கௌரவம் கொடுத்தா. ஆனா சாரதிய பார்த்தா மட்டும் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சாரதிக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்க மாட்டா. பார்க்கும்போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருப்பா. அத பார்த்த மோகன் கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். சிவையா சுஜாதா எவ்வளவு சொன்னாலும் சுகன்யா கேட்டுக்கிட்டே இருக்கல. ஹையர் எஜுகேஷனுக்காக சாரதி வெளியூர் போக வேண்டியதா இருந்துச்சு. அப்போ அவனை அனுப்பி வைக்க சுஜாதா சிவையா ரொம்ப கவலைப்பட்டாங்க. மோகன் எங்களுக்கு சொந்த மகனா இருந்தாலும் நீதான்ப்பா எங்களுக்கு உயிரு. எனக்கு தெரியுமா, அதுக்குதான் நான் ஹையர் எஜுகேஷனுக்கு வெளியூர் போய் படிக்காம உங்க கூடயே இருக்கலான்னு யோசிச்சேன். நீங்க தான் என்ன அனுப்பி வைக்கிறீங்க. நாங்க தண்ணி ஊத்தி வளர்த்த மரம் எங்களை தாண்டி நல்லபடியா வளர்ந்து நிக்கிதுன்னு சொன்னா நாங்க வேண்டான்னு எப்படிப்பா சொல்றது? நீ போய் நல்லா படிச்சு ஒரு நல்ல அதிகாரியா திரும்பி வரணும். உங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் இருந்தா எல்லாமே நடக்கும் அப்பா. இப்படி அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். மோகன் அப்பா அம்மா கிட்ட எல்லா சொத்தையும் தான் பேர்லயே எழுதணும்னு சண்டை போட்டு எழுத பார்த்தான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னே தெரியாம எல்லா சொத்தையும் எழுதி வச்சிட்டாங்க. அத பார்த்த மோகன் சுகன்யா சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே சிவையாவுக்கும் சுஜாதாவுக்கும் வயசாயிடுச்சு. சுகன்யா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதையே நிறுத்திட்டா. எங்கேயாவது போய் சாக வேண்டியதுதானேன்னு திட்டிக்கிட்டே இருந்தா. சுஜாதா, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. எங்கேயாவது போய் பிச்சை எடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கலாம். என்ன சொல்ற? உங்க பேச்ச எப்பங்க நான் வேண்டான்னு சொல்லியிருக்கேன்? போலாங்க. நம்ம வளர்த்த பையன் நம்மள இங்க வந்து பார்த்து தேடுவாங்க. அவன் வர வரைக்கும் நம்ம இங்கேயே எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இருக்கலாம். அவன் வந்ததுக்கு அப்புறம் அவங்கிட்ட சொல்லிட்டு தூரமா போயிடலாம். சரி சுஜாதா, நீ சொல்றது கூட உண்மைதானே? நம்ம பெத்த பையன் நம்மளுக்கு மதிப்பு கொடுக்கலனாலும் நம்ம வளர்த்த பையன் நம்மள பாசமா பாத்துக்கிட்டான். சாரதி வர வரைக்கும் நம்ம இங்கேயே இருக்கலாம். இப்படி சுஜாதா அந்த வீட்ல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சிவையா வெளிய செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாரு. சுகன்யா இப்படி ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு கொடுத்த ரூம்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மோகன் சுகன்யா வீட்ல தங்கம் காணோம் அப்படின்னு சிவையா சுஜாதாவை நிக்க வச்சு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத அந்த ஊரு ஜனங்க நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாரதி அங்க ரெவென்யூ ஆபீசரா அந்த ஊர்ல அவனுக்கு வேலை கிடைச்சிருக்குன்ற விஷயத்த சொல்றதுக்காக வந்தான். அங்க நடக்கிற கோரத்தை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டான்.
அண்ணன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ சிவையாவும் சுஜாதாவும் அங்க தங்கம் காணாம போன விஷயத்த பத்தி சாரதி கிட்ட சொன்னாங்க. அண்ணன், தங்கம் எங்கேயுமே போல வீட்டுக்குள்ளதான் இருக்குன்னு உங்களுக்கும் அண்ணிக்கும் நல்லாவே தெரியும். இப்படி வயசான அப்பா அம்மாவை அவங்க மேல பொய்ப்பழி போட்டு எதுக்காக நீங்க இப்படி திட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். யாருடா உனக்கு அண்ணன்? உனக்கு விஷயம் புரிஞ்சதுன்னா அவங்கள நீயே கூட்டிட்டு போயிடு. கூட்டிட்டு போற அண்ணன், அப்பா அம்மாவோட அருமை என்னன்னு நாளைக்கு நீங்க பெத்தவங்களா ஆவீங்கல, அப்ப உங்களுக்கு தெரியும். அம்மா அப்பா வாங்க, நம்ம இந்த வீட்ல இருக்கிறது வேண்டாம், இன்னொரு வீடு பாத்துக்கிட்டு இருக்கலாம். எங்க வயித்துல பிறந்த பையன் எங்களை வீட்டை விட்டு அனுப்பணும்னு பாக்குறான். ஆனா நாங்க வளர்த்த பையன் எங்களை பாத்துக்கணும்னு நினைக்கிறான். என்னங்க வாங்க போலாம். சரி சுஜாதா, ஆனா அப்பா நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு இதே ஊர்ல ரெவின்யூ ஆபீசரா வேலை கிடைச்சிருக்கு. நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன் வாங்க. அப்படி சொன்ன உடனே சிவையா சுஜாதா சந்தோஷப்பட்டாங்க. இப்படி சாரதி கூட போய் சாரதி காட்டுற பாசத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சாரதிக்கு கமலா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கமலா சுஜாதா சிவையாவ தன்னோட சொந்த அப்பா அம்மா மாதிரி ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டா. அத பார்த்த சாரதி கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி சுஜாதா சிவையா வயசான காலத்துல சந்தோஷமா இருந்தாங்க.